பேசிட்டா வந்து பணம் வந்துடாது சார்.
இல்லை, ஒரு அறுபத்தி ரெண்டு வயசான லேடிஸை வந்து
என்ன பேசுனாங்க நீ சொல்லுங்க. நீங்க போறீங்க,
பணம் கட்டணும் தவறு தான்.
ஆ உனக்கு ஏசியில் படுக்க வக்குக்குதா, படுக்க வக்கு இருக்குதுல்ல, சீட்டுக்குதுல்ல, எப்படி பணம் கட்ட தெரியாதான்னு கேட்குற. பஜாஜில் இல்லை ஆர்பிஐயில் அந்த மாதிரி கட்ட சொ உங்களை பேச சொல்கிறாங்களா?
நான் இது மாதிரி சொன்னது யாருன்னு நீங்க காட்டுங்களேன் எனக்கு.
ஏன் நீங்கள் உங்களால் தான் ஏன்பா யார்ப்பா இன்னைக்கு வந்தது, யார்ப்பா இன்னைக்கு வந்தது சொல்லுப்பா.
யார் அது மாதிரி சொன்னா நீங்க சொல்லுங்களா? பணம் கட்ட முடியலன்னு வச்சுக்கேன், ஏகப்பட்டது சொல்லுவாங்க.
ஏன் தலையை கை வச்சுன்னுக்கிற நீ? அவரு விடு, அவர் இன்னைக்கு வந்தார். அன்றைக்கி வந்தவங்க ஏன் அந்த மாதிரி பேசுனாங்க?
பணம் இல்ல, யாருமே அது மாதிரி பேசிக்க மாட்டாங்க.
நான் இல்லை, இப்போ நீங்கள் வந்துக்கிறீங்க இன்னைக்கு. நான் இருந்திருந்தா அன்றைக்கி இதே வீடியோ எடுத்து அன்றைக்கே நான் எங்கே அனுப்பணுமோ எங்கே என்ன பார்த்துட்டு இருப்பேன். நீ எடு, வீடியோ எடுப்பா, நீ எடு, தப்பு இல்லை.
சரி வாங்க, நீங்க போலாம் வாங்க. சரி வாங்க, ஸ்டேஷனுக்கு தான் போலாம் வாங்க.
நான் ஸ்டேஷன், நீ போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடு, கோர்ட் ஆர்டர் வா.
ஸ்டேஷனுக்கு போலாம் வாங்க. ஸ்டேஷனுக்கு போலாம் வாங்க.
நான் ஏன் ஸ்டேஷனுக்கு வரணும்?
பணம் எடுத்துட்டு கட்டாம நேரா நீங்க
நீ போ ஸ்டேஷனுக்கு. நான் எங்கே நான் எங்கே போகணுமோ அங்கே நான் போய்க்கிறேன்.
பணம் கட்டாம நேரா வந்தா வீட்டாண்ட வந்தா நீங்க மாடி எடுத்து வீடியோ எடுத்து வச்சுட்டு
உங்கள் அன்றைக்கி என் ஃபோனில் ரெக்கார்டிங் கீதா அவர் பேசுனது.
பணம் கட்டக்கூடாதுன்னு யாருன்னா சொல்லி வச்சுக்கிறாங்களா?
ஆ அறிவுக்குதா, வயிற்றுக்கு தான் சாப்பிட்ற, வயசாயிடுச்சுல, புத்திக்குதான்னு ஒரு வயசான லேடிஸ் அந்த மாதிரி கேட்பாங்களா?
காட்டுங்க, ரெக்கார்டு காட்டுங்க, ரெக்கார்டு காட்டுங்க, ரெக்கார்டு காட்டுங்க.
ஆ ஏங்க அதெல்லாம் வேணாங்க. எல்லாம் நீ ஏங்க நான் எங்கே காட்டணுமோ என்ன நான் பேசணுமோ காட்டுறேங்க.
நீங்க எவ்வளவு நேரம் எடுக்கிறீங்க, நான் எவ்வளவு நேரம் எடுக்கிறேன் அப்படியே பாத்துங்க.
ஒரு வயசானவங்களும் அந்த மாதிரிலாம் திட்ட சொல்லி, ஏன்னா உங்களுக்கு ஆர்பிஐ பஜாஜில்
நீங்க போன்ல வந்த எக்ஸிக்யூட்டிவ் அசிங்கமா திட்டிங்களா மேம், ஓத்தாங்கம்மான்னு திட்டிங்களா மேம்? அது எங்க ரெக்கார்டா இருக்கு?
யார் நான் அவர் ஃபோனில் அவரை திட்டுன்னு நான் கேளு.
உங்க போன்ல ரெக்கார்டு இருக்கும், உங்க போன்ல ரெக்கார்டு இருக்கும், உங்க ரெக்கார்டு உங்க போன்ல ரெக்கார்டு போட்டுக்கல, உங்க போன்ல ரெக்கார்டு இருக்கும்.
நான் அவரை போ நான் பார்த்துக்கிறேன், என் ரெக்கார்டு இருக்குது.
வந்தவங்கள கோத்தாங்கம்மா வெட்டுருவேன், நீ எப்படி வாழ்ற நான் பாத்துக்கிறேன், நீ எப்படி இந்த ஊரை விட்டு தாண்டி போயிருன்னு பாத்துக்கிறேன்.
அதான்பா நான் எங்கே அந்த ரெக்கார்டை காட்டணுமோ நான் காட்டிக்கிறேன்.
உங்க போன்லயே இருக்கும் ரெக்கார்டு.
என் ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது.
நீங்க எடுங்க, மாத்தி மாத்தி எடுங்க, அப்படியே நின்று இருப்போம் எடுத்து.
அந்த ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது, எங்கே இருக்குதோ நான் காட்டிக்கிறேன். போ,
ஆ மாத்தி மாத்தி எடுத்து நின்னுங்க.
எங்கே இருக்குதோ நாங்கள் பார்த்துக்கணும். விடு,
வாங்கின பொருள் நாலு மாசம் டியூ கட்டல, ஏசி ஃப்ரிட்ஜு பொருள் எடுத்துட்டாரு.
கம்னு இரு. நாலு மாதம் டியூவா?
எடுத்துட்டு டியூ கட்டல.
ஆ நான் கட்டின்னு தான் பார்க்குறேன். பதினெட்டு மாதம் டியூ, பதினோரு மாதம் கட்டின்னுக்கிறாங்க.
வீட்டுக்கிட்ட வந்தா வீட்டுக்கிட்ட வந்து வீடியோ எடுத்து ஆன் பண்ணி வச்சுன்னு இவங்க இப்படியா பேசுறாங்க அப்படியே பேசுறாங்கன்னு ஒரு போன் எடுக்க மாட்டாரு அவரு. சரிங்களா? லோன் கட்ட மாட்டாரு.
இல்லை, ஒரு வயசான அறுபத்தி ரெண்டு வயசு ஆளை வந்து அந்த மாதிரி பேச சொல்கிறாங்களா?
வரவங்க வரவங்க கிட்ட வரவங்க கிட்ட ஃபுல்லா இது மாதிரி தான் வீடியோ எடுப்பாரு அவரு.
ரெண்டு மாசம் காசு போட்டு கட்டணும், நீங்க சொல்லுங்க.
ஏம்பா உனக்கு பெனால்ட்டி ஆகி ரெண்டு மாதம் காசு கொடுத்துக்குறேன்ல,
ஏன் தெரியாது அவருக்கு? தெரியாது
பெனால்டி கொடுண்ணா, பெனால்டி நான் இஎம்ஐ
காசு கட்டினா கட்டலையா?
தெரியாது.
பெனால்டி.
கட்டாமல் நாங்கன்னா இல்லைன்னு நான் சொல்லிட்டு போனா ஒரு வாடகை வீட்டில் வந்து அந்த மாதிரி பேசி போய்க்கிறேன். அக்கம் பக்கம் என்ன சொல்லுவாங்க? சரி ஹவுஸ் ஓனர் கூட என்ன சொல்லுவாங்க, காலி பண்ணிட்டா என்ன பண்ணுவேன், உங்களால் எனக்கு நஷ்டம் தானே இதெல்லாம்.
லோன் எடுத்துட்டு கட்டாம
இல்லை ஆர்பிஐயில் இந்த மாதிரிலாம் எனக்கு பேச சொல்கிறாங்களா, இல்லை பஜாஜில் இந்த மாதிரி பேச சொல்கிறாங்களா, அதை சொல்லுங்கள்.
ஏங்க இங்க பாரேன்.
மாத்தி மாத்தி எடுங்க. எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் வச்சுருக்க எடுங்க,
நீங்க செல்பால அடிப்பீங்க, செல்பால அடிப்பேன்னு சொன்னீங்க.
நான் எத்தனை நம்பர் இப்போ நீங்கள் போகிற வரைக்கும் நான் எடுத்துனுக்கிறேன்ப்பா.
எடுங்க தான் சொல்றேன் நான்.
எனக்கு ரெக்கார்டு வேணும், ஏன்னா எங்களுக்கு அங்கே சொல்லிட்டாங்க வீடியோ எடுத்து நீங்கள் அனுப்புங்க சார்.
ஆமா சொல்லிட்டாங்க, லோன் லோன் வாங்கினா கட்டாம வீடியோ அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நீங்கிறாங்க. ஆமாம்பா, ஆமாம்,
ஆ எடுங்க எடுங்க. நீ போய் அவரு மட்டும் எடுக்கிற, எல்லாரையும் எடுக்கலாம். வாங்க மொத்தமா எடுங்க.
வா எடுப்பா, நீ எடுப்பா, எல்லாமே எடுக்கிறேன், எல்லாமே எடுத்துருந்தேங்கிறேன் நான்.
எல்லாரையும் நீ எடுத்துனது அவர் எடுத்துனது எவ்வளோ நேரம் எடுக்கிற மாதிரி எடுக்கணும். வாங்கின லோனு அது அசிங்கமா இருக்கிறது கட்டுறதுக்கு உங்களுக்கு. நாலு மாசம் போட்டு என் வீட்டு பணத்தை போட்டு கட்டி வச்சுக்கிறேன். என் வீட்டு பணம் சம்பளம் வீட்டுக்கு போவாங்க.
உன்னை நான் கட்ட சொன்னா ஏன் நீ உன் பணத்தை போட்டு கட்டினா?
என் பணத்தை நான் போட்டு கட்டிக்கிறேன்.
நான் ரெண்டு மாதம் கட்டிருந்தாங்கிற பெனால்ட்டிக்கு போட்டு.
உங்களுக்கு தெரியாது.
நீ ஏன்பா கட்டின?
எங்க ரெண்டு மாசம் கட்டிக்கிறேன்? நாலு மாசம் பணம் கட்டாம இருக்கு, அது தெரியுமா தெரியாது உங்களுக்கு?
நான் கட்டல. நான் நீ ஏன் கட்டல?
வீடியோ எடுக்கிறீங்க, நாலு மாசம் பணம் கட்டாம இருக்கிறீங்க.
நீ ஏன் எனக்கு கட்டுற? நீ யாரு?
எடுங்க, நல்லா வீடியோ எடுங்க. நீ எடுத்துங்க எடுத்துங்க.
நீ ஏன் சாந்தி? சாந்தின்றவங்க அவங்க குடும்பத்தில் என்ன கட்டுறாங்க, நீ ஏன்பா கட்டுற?
ஆமா,
ஏங்க தேவையில்லாத பிரச்சனை.
அறுபது வயசுக்கு காயமான பொருள் இவர் எடுத்துட்டு கட்டாம ஏமாத்துறதுன்னு அவன் பொருள் எடுத்து வச்சுக்கிறாரு.
ஆ
இவர் பேசுறாரு.
நீ
அனுப்புங்க. நீங்க எங்க அனுப்புங்க, நீங்க எங்க அனுப்புங்க அனுப்புங்க.
நான் எங்கே பா நாங்கள் அனுப்புகிறோம்பா எல்லாத்துக்குமே. நான் அனுப்பி நான் ரெக்கார்டு ஆகி என்னம்மா இருக்குது.
புரியுதா? பாத்தியா? சும்மா இதெல்லாம் வந்து யாருன்னா யாராவது அத்தா பத்தா பேசினா பரவாயில்ல. இவங்க சும்மா லோன் எடுத்துவாங்க, வீட்டாண்ட வந்து வீடியோ எடுத்து நான் போறேன், எனக்கு அவங்களுக்கு தெரியும் இவங்களுக்கு தெரியும், எடுத்து அனுப்பு. நீங்க எம்மா நேரம் எடுத்தாலும் அதே மூஞ்சி தானே தெரிய போதியா? புரியுதா இல்லையா?
எடுப்பா, நீ பேசுப்பா, நீ என்ன பேசுகிற பேசுப்பா.
எவ்வளோ நேரம் எடுத்தாலும் அதே மூஞ்சி தான் தெரிய போகுது.
நீ ஒரு பக்கம் ரெக்கார்ட் பண்ணு, நான் ஒரு பக்கம் ரெக்கார்ட் பண்ணுறேன்.
அதான் மாற்றி மாற்றி எடுத்துன்னே இருப்போம். மூணு பொருள் எடுத்திருக்காரு. நாலு மாசமா டிவி கட்டல. இவங்க வீட்டாண்ட டிவி கட்டு வரக்கூடாதான். வாடகை வீட்டில் ஒரு வீட்டில் இருந்தாரு, அங்கிருந்து ஏமாத்தி ஓடியான்ட்டாரு இன்னொரு வீட்டுக்குங்க.
யார் ஏமா நாங்கள் ஏமாற்றிட்டு வந்துட்டோன்னு யாருப்பா சொன்னது?
கண்டுபிடிக்க முடியாது. வீட்டை யாரை கண்டே பிடிக்க முடியாதுன்னு வாடகை வேற வீட்டுக்கு வந்துட்டாரு, சந்தில் வந்துட்டாரு, கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
கண்டுபிடிச்ச பிறகு எங்கேயும் வரீங்க, நான் கட்டுறேன் கட்டுறேன் அப்படின்னு.
ம்
நாலு மாசம் பணம் கட்டல. வீட்டாண்ட வந்தா வந்து நீங்க ஏன் அப்படி பண்றீங்க அப்படி பண்றீங்க, யாரும் எதுவும் பண்ணல.
சார் இங்கே பாருங்களேன்,
புரியுதா?
இரும்மா,
நீ ரெக்கார்ட் அப்படியே ஆகட்டும், நான் பேசினே இருக்கிறேன்.
நீ பேசு.
புரியுதா? வீட்டாண்ட வந்து ஆர்பிஐ ரூல்ஸ் வீட்டாண்ட வரக்கூடாது, கட்டக்கூடாது, வீடியோ எடுப்பாரான். இது யாரை மேட்டுறது? இவருக்கு மட்டும் தான் ஆர்பிஐ பொருந்து, எல்லாருக்கும் பொருந்து பார்த்துக்கணும். நீ எம்மோ நேரம் வீடியோ எடுக்கிறத எழுதணும். நீ எம்மோ நேரம் எடுக்கிறதே எழுதணும். நீங்க ஒரு வீட்டுக்கு போவீங்களா கலெக்ஷன்? அக்கா நீங்க போறீங்களா கலெக்ஷனு? உங்க நீங்க போற இடத்துல புரியல.
எங்களோடது வேறு சார்.
ஏம்மா நீ பேசாதம்மா.
நீங்கள் இப்போ வந்து இதில் சேர்க்காதீங்க.
நீங்க போறீங்களா கலெக்ஷனு? நீங்களும் இதே ஃபீல்டு தான் வேலை செய்றீங்க. சொல்லுங்களேன், நீங்க எதுக்கு வேலை செய்றீங்க சொல்லுங்களேன்.
என்னைக்கு எனக்கு
எல்லாம் சம்பளத்துக்கு தானே வேலை செய்றோம். நீங்க போறீங்களா?
சார் நாங்களாம் கட்டல.